நீங்கள் ஆட்சிக்கு வந்த ஆறு மாதங்களுக்கு கடந்து சென்றாலும் இன்னும் எந்த ஒரு விதத்திலும் இந்த பொது போக்குவரத்திலே நீங்கள் முன்னேற்றமான எந்த ஒரு விடயத்தையும் செய்யவில்லை. மாறாக அனர்த்தங்கள் அதிகரித்துக் கொண்டுதான் செல்கின்றது. எனவே திரும்பவும் நாங்கள் பயணிகள் என்ற வகையில் பயணிகளின் உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுக்கின்ற ஒரு கூட்டமைப்பாக நாங்கள் கேட்டுக்கொள்வது, நாங்கள் எங்களுடைய காலத்தை, நேரத்தை, பணத்தை வீரயமடித்துக் கொண்டு இந்த இடத்திலே உட்கார்ந்து இது சம்பந்தமாக கடை கதைப்பது இலங்கையிலே சாதாரண பஸ்களிலே பயணிக்கின்ற பயணிகளுக்காக, அவர்கள் சொகுசு லட்சக்கணக்கான பணங்களை சம்பாதிக்கின்ற தனியார் வாகனங்களை வைத்திருப்பவர்கள் அல்ல. இலங்கையில் பொது போக்குவரத்தை பயன்படுத்துவது என்பது சாதாரண மக்கள், நாள் கூலி வேலை செய்கின்றவர்கள். எனவே அவர்களுடைய இந்த அஹிம்சையான இந்த பாவகரமான இந்த அவர்களுடைய பொது போக்குவரத்தை தயவு செய்து சீர்படுத்தி தாருங்கள். இன்னும் colombo இலே எத்தனை பேருந்துகளில் டிக்கெட்டுகளை வழங்குவார்கள்? இருபத்தி ஏழு ரூபாய் என்றால் அவர்கள் வாங்குவது முப்பது ரூபாய், ஐம்பத்தி ஐந்து ரூபாய் என்றால் அறுபது ரூபாய். மீதி பணத்தை கேட்டால் இல்லை, நாங்கள் முப்பது ரூபாய் தான் வழங்கு வாங்குகின்றோம் என பயணிகளுடன் அவர்கள் சண்டைக்கு வருகின்றார்கள். இதுதான் இலங்கையின் பொது போக்குவரத்துடைய நிலைமையாக காணப்படுகின்றது. இது எங்களுடைய உரிமை. நாங்கள் பேருந்தில் செல்வதென்பது நாங்கள் அடிபணிந்து செல்ல தேவையில்லை, நாங்கள் அடிமைகளாக செல்ல தேவையில்லை. ஆனால் பேருந்து உரிமையாளர்கள் எங்களை அடிமைகளாக பார்க்கின்றார்கள். நாங்கள் பேருந்தில் ஏறினால் அவர்களிடம் ஏச்சு அவர்களிடம் அவர்களுடைய மொழி எங்களுடைய எங்களை எவ்வாறு எங்களுடன் பேசுவது மிகவும் மோசமான வார்த்தை பிரயோகம். நாங்கள் ஏதேனும் கேட்டால் அதற்கு செவி கொடுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தேவையான இடத்திலே நிறுத்தி வைப்பார்கள். அவர்களுக்கு தேவையான இடத்திலே மக்களை ஏற்றுவார்கள், இறக்குவார்கள். பொதிகளுடனே செல்பவர்களை கணக்கில் எடுக்க மாட்டார்கள். நான் ஷபீர் முகமது, சுவாதீன ஊடகவியலாளர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர். அதாவது எங்களுக்கு தெரியும், இலங்கையிலே இந்த போக்குவரத்து சேவையிலே அன்றாடம் பயணிகள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. டிக்கெட் வழங்குவது முதல் பஸ் தரிப்பிடத்திலே பஸ்கள் பதினைந்து இருபது நிமிடங்கள் தேவையின்றி நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது வரை மக்கள் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். பஸ்களிலே ஏறிய பின்னர் டிக்கெட்களை பெற்று வழங்கு பெற்றுக்கொள்வது மாத்திரம்தான் நடத்துனருடையதும் பேருந்து டிரைவருடையதும் பொறுப்பாக இருக்கிறது. அதன் பின்னர் பஸ்களிலே செல்பவர்கள் பற்றி எந்த ஒரு கரிசனையும் அவர்களுக்கு இல்லை. நாங்கள் பஸ்களிலே உயிரை கையில் பிடித்தவர்களாக செல்கின்றோம். இலங்கையில் அண்மையில் நடைபெற்ற ஒரு சில அனர்த்தங்களை நாங்கள் நோக்கும் போது பஸ் நடத்துனர்களினதும் பஸ் உரிமையாளர்களினதும் பொடுபோக்கு அல்லது கரிசனை இல்லாத தன்மை தான் இந்த அனர்த்தங்களுக்கு காரணம். அரசாங்கம் மேலிடத்திலிருந்து புதிய பஸ்களை நாங்கள் இறக்குமதி செய்வோம், நாங்கள் ஏசி பஸ்களை இறக்குமதி செய்வோம், ரூட்களை மாற்றுகின்றோம் போன்ற பெரிய விதத்திலான அதாவது பாரிய திட்டங்களை, பெரிய பெரிய திட்டங்களை முன்வெல்கின்றார்கள். ஆனால் இந்த சிறிய போ அதாவது இந்த நகரங்களுக்குள்ளே இருக்கின்ற சிறிய போக்குவரத்து பிரச்சனைகளை அவர்கள் தீர்க்க மாட்டார்கள். இன்னும் colombo இலே எத்தனை பேருந்துகளில் டிக்கெட்டுகளை வழங்குவார்கள்? இருபத்தி ஏழு ரூபாய் என்றால் அவர்கள் வாங்குவது முப்பது ரூபாய், ஐம்பத்தி ஐந்து ரூபாய் என்றால் அறுபது ரூபாய். மீதி பணத்தை கேட்டால் இல்லை, நாங்கள் முப்பது ரூபாய் தான் வழங்கு வாங்குகின்றோம் என பயணிகளுடன் அவர்கள் சண்டைக்கு வருகின்றார்கள். இதுதான் இலங்கையின் பொது போக்குவரத்துடைய நிலைமையாக காணப்படுகின்றது. அடுத்ததாக சில பேருந்துகள் தனக்கு நினைத்த நேரத்தில் வேகமாக செல்கின்றார்கள், இல்லாவிட்டால் மெதுவாக செல்கின்றார்கள். ஒரு குறிப்பிட்ட நேர கால அட்டவணை தேவை பேருந்துகளுக்கு, அது இல்லை. இது எங்களுடைய உரிமை. நாங்கள் பேருந்தில் செல்வதென்பது நாங்கள் அடிபணிந்து செல்ல தேவையில்லை, நாங்கள் அடிமைகளாக செல்ல தேவையில்லை. ஆனால் பேருந்து உரிமையாளர்கள் எங்களை அடிமைகளாக பார்க்கின்றார்கள். நாங்கள் பேருந்தில் ஏறினால் அவர்களிடம் ஏச்சு அவர்களிடம் அவர்களுடைய மொழி எங்களுடைய எங்களை எவ்வாறு எங்களுடன் பேசுவது மிகவும் மோசமான வார்த்தை பிரயோகம். நாங்கள் ஏதேனும் கேட்டால் அதற்கு செவி கொடுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தேவையான இடத்திலே நிறுத்தி வைப்பார்கள். அவர்களுக்கு தேவையான இடத்திலே மக்களை ஏற்றுவார்கள், இறக்குவார்கள். பொதிகளுடனே செல்பவர்களை கணக்கில் எடுக்க மாட்டார்கள். எங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு போன்ற தூர பிரதேசங்களுக்கு செல்கின்ற பயணிகள் அந்த பேருந்துகளிலே படுகின்ற கஷ்டம், அவர்கள் பேருந்துகளை நிறுத்துகின்ற இடங்களில் எங்களுக்கு உணவு வசதிகள் இல்லை, கழிப்பிட வசதிகள் இல்லை. உணவு இருக்கின்ற தேநீர் கோப்பை கூட நூற்றி ஐம்பது இருநூறு ரூபாய் வரை செல்கின்றது. இரவு நேரங்களில் நிறுத்துகின்ற இடங்களில் எந்த ஒரு வசதிகளும் இல்லை. அடிப்படை மலசல கூட வசதிகள் கூட இல்லை. மலசல கூடங்களில் நீர் வர வர நீர் இல்லாத பிரச்சனை காணப்படுகின்றது. எனவே இதை எதனையும் இது எதனையும் அவர்கள் கருத்தில் கொள்ளாமல் வெறுமனே அவர்களுடைய லாபத்தை மாத்திரம்தான் கருத்தில் கொள்கின்றார்கள். அதே போல் சில சொகுசு பேருந்துகளில் எங்களுக்கு தெரியும், அதி அரை சொகுசு, அதி சொகுசு, சாதாரண மூன்று சேவைகள் இருக்கின்றது. எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லை. சில ஏசி பேருந்துகளில் ஏசிக்கள் வேலை செய்வதில்லை. அரை சொகுசு பேருந்தும் சொகுசு சாதாரண பேருந்துக்கும் இடையே எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. ஒரே சீட், ஒரே ஒரே விதத்திலான டிக்கெட் டிக்கெட்டில் மாத்திரம்தான் அவர்களுடைய பெருமதி வித்தியாசப்படுகின்றது. எனவே இந்த அரை சொகுசு என்பது தேவையில்லை. ஒரு சில பிரதேசங்களுக்கு உண்மையிலேயே எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை அந்த அரை சொகுசிலே. எனவே நாங்கள் அரசாங்கத்திடம் கேட்பது என்னவென்றால், நீங்கள் மக்களின் பக்கம் இருந்து, பயணிகளின் பக்கம் இருந்து தீர்மானம் எடுங்கள். நீங்கள் ஆட்சியாளர்கள் அரசாங்கத்தின் பக்கம் இருந்து இல்லை அந்த பேருந்துகளிலே செல்லாதவர்களுடைய பக்கத்தில் இருந்து நீங்கள் தீர்மானங்களை எடுப்பது என்பது ஒருபோதும் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக அமையாது. நீங்கள் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்கள் கடந்து சென்றாலும் இன்னும் எந்த ஒரு விதத்திலும் இந்த பொது போக்குவரத்திலே நீங்கள் முன்னேற்றகரமான எந்த ஒரு விடயத்தையும் செய்யவில்லை. மாறாக அனர்த்தங்கள் அதிகரித்துக் கொண்டுதான் செல்கின்றது. எனவே திரும்பவும் நாங்கள் பயணிகள் என்ற வகையில் பயணிகளின் உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுக்கின்ற ஒரு கூட்டமைப்பாக நாங்கள் கேட்டுக்கொள்வது, நாங்கள் எங்களுடைய காலத்தை, நேரத்தை, பணத்தை வீரயமடித்துக் கொண்டு இந்த இடத்திலே உட்கார்ந்து இது சம்பந்தமாக கடை கதைப்பது இலங்கையிலே சாதாரண பஸ்களிலே பயணிக்கின்ற பயணிகளுக்காக. அவர்கள் சொகுசு லட்சக்கணக்கான பணங்களை சம்பாதிக்கின்ற தனியார் வாகனங்களை வைத்திருப்பவர்கள் அல்ல. இலங்கையில் பொது போக்குவரத்தை பயன்படுத்துவது என்பது சாதாரண மக்கள், நாள் கூலி வேலை செய்கின்றவர்கள். எனவே அவர்களுடைய இந்த அஹிம்சையான, இந்த பாவகரமான இந்த அவர்களுடைய பொது போக்குவரத்தை தயவு செய்து சீர்படுத்தி தாருங்கள். அடிப்படை டிக்கெட்டுகளிலிருந்து சாதாரணமான, அதாவது உரிய பணத்தை மாத்திரம் பெற்றுக்கொள்ளும் விதத்தில், அவர்களுடைய மனிதாபிமான முறையில் கதைக்கக்கூடிய விதத்திலான ஒரு பொது போக்குவரத்தை பயணிகள் என்ற வகையில் எங்களுக்கு பெற்று தாருங்கள். நாங்கள் எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த பயணி பொது போக்குவரத்தை பயன்படுத்துகின்ற அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்வது அதுதான். நன்றி.